விரிவான செய்திகள். சிவகங்கையில் இன்று நடைபெற்ற உங்களுடன் நான் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்துடன் ஏராளமான தேமுதிக தொண்டர்கள், நிர்வாகிகள், பெண்கள், குழந்தைகள் ஆர்வமுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். தமிழகம் முழுவதும் உங்களுடன் நான் என்ற நிகழ்ச்சி மூலம் கடைநிலை தொண்டர்களையும் பொதுமக்களையும் தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் நேரில் சந்தித்து வருகிறார். இதன் இரண்டாம் கட்ட பயணம் நாகர்கோவிலில் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் சிவகங்கையில் உங்களுடன் நான் நிகழ்ச்சி மாவட்ட செயலாளர் திருவேங்கடம் தலைமையில் நடைபெற்றது. இதில் கலந்து கொள்வதற்காக வருகை புரிந்த கேப்டனை வாழ்த்தி வழியெங்கும் பதாகைகளை வைத்தும் இசை முழக்கத்தை அரங்கேற்றியும் பட்டாசு வெடித்தும் தேமுதிகவினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து நிர்வாகிகளுடன் கேப்டன் விஜயகாந்த் முக்கிய ஆலோசனை நடத்தினார். பின்னர் தேமுதிக நிர்வாகிகள், தொண்டர்கள், பெண்கள், குழந்தைகள் ஆகியோர் கேப்டனுடன் ஆர்வத்துடனும் உற்சாகத்துடனும் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். அப்போது புகைப்படம் எடுப்பதற்காக தரையில் அமர்ந்திருந்த மாற்றுத்திறனாளிகளை நாற்காலியில் கேப்டன் விஜயகாந்த் அமர வைத்து அவர்களுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டார். இந்நிகழ்வு அங்கிருந்தவர்களிடம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
நாங்கள் மானாமதுரை கேப்பனூர்ல இருந்து வந்திருக்கோம். நாங்கள் தலைவருடைய போட்டோ எடுத்துக்கிறதுக்காக நாங்கள் சென்னைக்கெலாம் போகணும், அழ வேண்டியதாக இருக்குது. அதனால நாங்கள் இங்கே வச்சு சிவகங்கையில் வந்து எடுத்திருக்கோம். அதில் ரொம்ப ரொம்ப நாள் ஆசை கூட, அதனால நாங்கள் இன்னைக்கு நிறைவேறிடுச்சு.
ரொம்ப நாள் எங்களுக்கு வந்து ரொம்ப கேப்டனோட நின்று பக்கத்துல நின்று போட்டோ எடுக்கணும்னு ரொம்ப நாள் எங்களுக்கு ஆசையா இருந்துச்சு. அந்த ஆசை நிறைவேறிருக்கு. அதே போல இனி வருங்காலத்துல வந்து இளைஞர்களுக்கு எல்லாம் உதாரணமாக வந்து அண்ணன் கேப்டனை வந்து தமிழகத்தின் ஆட்சியை பிடிக்குமாறு நாங்க எல்லாருமே ரொம்ப எதிர்பார்க்கிறோம்.
நாளை புதுக்கோட்டையில் உங்களுடன் நான் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இதில் தொண்டர்களுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டு உங்களுடன் நான் நிகழ்ச்சியின் இரண்டாம் கட்ட பயணத்தை கேப்டன் விஜயகாந்த் நிறைவு செய்கிறார்.